தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் காணப்பட்ட தாழமுக்க பகுதியானது தற்போது இலங்கையின் கிழக்காக காணப்படுகின்றது. அதாவது முல்லைத்தீவிலிருந்து கிழக்காக 230 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படுகின்றது. இது மேற்கு வடமேற்கு திசையில் படிப்படியாக நகர்ந்து அடுத்து வரும் 48 மணித்தியாலத்தில் வட இலங்கைக்கு அண்மையாக சென்று தமிழ்நாட்டை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணத்தினால் இலங்கையில் அநேகமான பிரதேசங்கள் மேகமூட்டமாக காணப்படும். அத்துடன் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா, மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். மேற்குறிப்பிடப்பட்ட பிரதேசங்கள் சிலவற்றில் 75 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலை வேளைகளில் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மாத்தளை, திருகோணமலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே சற்று பலமான காற்று வீசக்கூடும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இந்த தாழமுக்க பகுதி காரணமாக மீனவர் சமூகம் மற்றும் கடற்சார் தொழிலாளர்கள் தமது கடல் நடவடிக்கைக்கு போதும் இலங்கை வளிமண்டல திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற முன்னெச்சரிக்கை அவதானமாக செவிமடுக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். காங்கேசன்துறை முதல் முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். மன்னார் முதல் காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வீசும். சில சந்தர்ப்பங்களில் இந்த காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசலாம். எனவே மேற்குறிப்பிடப்பட்ட பிரதேசங்கள் சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.